நாங்கள் வந்து பண்ண போகிறது வந்து ஃபேன் கைஸ்.
ஒரு வந்து ஒரு
Mini fan பண்ண போறோம். இப்போ இந்த வெயில் காலத்துல எல்லாருக்குமே கரண்ட் போச்சுன்னா ரொம்ப வெயில் இல்லை.
குழந்தைங்கன்னா இதை பார்த்து சிரிக்க போறாங்க.
அதனால இந்த Mini Fan எடுத்து பூஞ்சிக்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பராக காற்று வரும். பார்த்தா நம்ம மாதவன் பண்ணி காட்ட போறாரு.
ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது, உங்கள் வீட்டில் பவர் பேங்க் இல்லைன்னா இந்த மாதிரி HW battery கடையில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தருவோம். இந்த 3 கோடு இருக்குது, எந்த மாதிரி இந்த பேட்டரியாக இருந்தாலும் ஓகே. அப்புறம் நீங்கள் இந்த வயர் எடுக்கிறதா இருந்தால் இங்கக்குள்ள முனியில் வந்து ரெண்டே ரெண்டு இது மட்டும் இருக்கணும், மிச்சதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் அது ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி 2 வயர் அதனால தான் வரும். அப்படி இல்லை அவங்களுக்குள்ள ரெண்டு இது இல்லைன்னா 4 வயராக வரும் அந்த இடத்துல. அதனால நீங்கள் இந்த மாதிரி செட்டப் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நம்ம வந்து இப்போ HWல வந்து வச்சு பார்ப்போம் எவ்வளோ பவராக இருக்குன்னு.
கனெக்ட் பண்ணி காட்டுங்க எல்லாத்தையும். ஃபர்ஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ணி காட்டுங்க எல்லாருக்கும்.
ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணி காட்டுங்க.
கனெக்ட் பண்ணுமா
அந்த ஃபேனெல்லாம் எப்படி வாங்குனீங்க, எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குனீங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
இந்த மாதிரி மோட்டர்னா 30 ருபீஸ் வரும் கைஸ். இது வந்து 10 ருபீஸ். இந்த மாதிரினா நான் கொஞ்சம் பிச்சு வச்சுருக்கேன் கைஸ்.
இந்த வயர்லாம் எப்படி ஜாயின் பண்ணீங்க அதெல்லாம் சொல்லுங்க.
இந்த மாதிரி பீஸ்
ஜாயின் பண்ணுறதெல்லாம் எப்படின்னு.
ஜாயின் பண்ணுறது ஈஸி. இப்போ இந்த மாதிரி ஒரு இது 10
அந்த ரஃபா ஒரு இது வச்சுருந்தீங்கல்ல, அதை காட்டுங்க.
பாருங்க, ஒரு HW பேட்டரி, ஒரு
இந்த இருங்க, ரஃபா இருந்துச்சுல.
இந்த மோட்டர், அதுக்கு இந்த கவர் மாதிரி இருக்கும்.
மோட்டர்.
இது வாங்கி இப்படி இப்படி மாட்டிருங்க கைஸ். ஈஸியாக மாட்டிடலாம். இப்படி மாட்டிட்டீங்கன்னா எனக்குள்ள ஒரு கார்டு வரும். அதை வந்து டேரெக்டாக இப்படி மாட்டிடலாம். இந்த மாதிரி இதுனா ரொம்ப ஈஸி.
முதல்ல அந்த மோட்ரு எப்படி அதில் செட் பண்ணீங்க, அந்த கோட்டில் எப்படி ஜாயின் பண்ணீங்க?
வயர் எடுத்து எனக்குள்ள ப்ளஸ் மைனஸ் போட்டிருப்பாங்க. நான் டேப் போட்டு
இந்த மாதிரி அந்த வயரோடையே கொடுப்பாங்களா கடையில்?
கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நான் ரிமோட் கார்ட்லேருந்து கழட்டினது கைஸ். இருங்க, இதை பிச்சு காட்டுங்க.
விற்கலாம் வேணாம் விடுங்க, இதை காமிச்சு சொல்லுங்க.
இங்கே எனக்குள்ள
இதுவும் அது ஒன்று தானே, சொல்லுங்க.
இது கைஸ், இது வந்து 30 ருபீஸ் கைஸ். இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா 20 ருபீஸ்லேயே முடிஞ்சிடும்.
இதில் வாங்கி இந்த மாதிரி டேப் சுற்றிக்க சொல்கிறீங்க வயரை ஜாயின் பண்ணிட்டு.
இதில் வந்து ஆமாம், அப்படின்னா ஃபயர் ஆகாது. ஏன்னா வந்து பாஸ் ஆகும் இந்த மோட்டரில் வந்து இங்கிட்டு கொடுத்தோன்னா இங்கிட்டு வரும். இப்போ அதனால ஈஸியாக ஃபயர் வரும். அதனால கையில் போடும்.
ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கிற பேட்டரியை இப்படி ரெடி பண்ணி வச்சுக்க சொல்கிறீங்க. இந்த சுவிட்சு தனியாக கடையில் வாங்கிக்க சொல்கிறீங்க.
ஆமாம், இந்த இது தனியாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும். நான் அதை பிச்சேன், அதனால இருக்கும்.
சூப்பர் சொல்கிறாங்க. என்ன நாங்கள் செஞ்சே முடிக்கல.
Thank you.
Kavya life style நல்லா பாருங்கள், வீடியோவை பார்த்து நீங்களும் வெயிலுக்கு ஃபேன் ரெடி பண்ணிக்கோங்க.
சரி, இப்போ
கரண்ட் இல்லைன்னா யூஸ் ஆகும்.
நான் பண்ணுறேன். இந்த HW battery வந்து இதை வந்து இப்படி மாட்டிடுங்க.
இந்த மோட்ரு செட்டில் மாட்டணும்.
இப்படி மாட்டிட்டு இந்த
ஓகே,
ஃபேன் கைட்டாங்க.
பாய் இதை பிடிச்சிக்கோங்க, இதை பிடிச்சிக்கோங்க. இப்படி கரெக்டாக பாருங்க. இங்கனக்குள்ள பெருசாக இருக்கிறதுல வந்து குட்டியை மாட்டணும், குட்டியில் வந்து பெருசாக மாட்டோம்னா அந்த மாதிரி. இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சுத்துதா கைஸ் பேப்பர்.
தம்ஸ் லைன் கொடுத்துருக்காங்க. ஓகே Kavya life style.
இப்போ நான் வந்து இந்த பவர் பேங்க்ல வச்சு பார்ப்போமா கைஸ். இந்த பவர் பேங்க் உங்கள் வீட்டில் இருந்தால் யூஸ் பண்ணுங்க. பவர் பேங்க் இல்லைன்னா இந்த மாதிரி HW use பண்ணுங்க.
First மோட்டரை வச்சு யூஸ் பண்ணி காட்டுங்க, அப்புறம் பவர் பேங்க் கிட்ட போகலாம். அதான்
பவர் பேங்க் ஒரு நிமிஷம் கைஸ், எவ்வளோ ஸ்பீடு பாருங்க கைஸ்.
காத்து எங்க அந்த பேப்பர் எங்க வச்சு காட்டுங்க. இந்த ஃபேனை முதல்ல முத்துங்க, வீட்டில் ஒரு ஃபேனை.
ஆமாம் நபம்.
உங்களுக்காண்டி செக் பண்ணுறக்காண்டி நாங்கள் பிளைன் ஷீட்டை எடுத்திருக்கோம், அதை வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி பறக்குதுன்னு. அவ்வளோதான், 2 நிமிஷத்தில் நீங்கள் ஃபேன் ரெடி பண்ணிடலாம். உங்கள் முடிகிட்ட கூட வச்சு காட்டுங்க மாதவன்.
ஆமா.
ஜாயின் பண்ணதுமே அவ்வளோதானா? ரெடியா?
ம்
சவுண்டு கேட்குதாங்க ஃப்ரெண்ட்ஸ்? யாருக்காவது ஏதாவது டவுட்னா வீடியோலேயே கேளுங்க, சொல்லுவாங்க மாதவன்.
இல்லை கைஸ், இவ்வளோ நேரம் நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பவர் பேங்க்கை சார்ஜ் போட மறந்துட்டேன். அதனால பவர் பேங்க்ல சார்ஜ் தீர்ந்துருச்சு. Sorry guys.
சரி, ஒன்றும் இல்லை, பேட்டரியை வச்சு போட்டு காட்டுங்க.
சரி ஓகே, பேட்டரி பாய்.
பேட்டரி தீர்ந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக அந்த மாதிரி பவர் பேங்க் இருந்துச்சுன்னா இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அந்த வயரை. அதுக்குன்னு தனியாக வயரை அவர் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மாதவனை.
நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இங்கே எனக்குள்ளே பாருங்க, இந்த இங்கே எனக்குள்ளே வெறும் 2 தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுலாம் இந்த இப்போ வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து பிளாக் கலரில் இருக்காது, ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து மைனஸ், ரெட் கலரில் இருக்கிறது வந்து ப்ளஸ். சில நேரம் அப்படி கொடுக்கல அப்படின்னா அந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து மைனஸ் கைஸ்.
அஸ்வின், நீங்கள் பார்த்தீங்களே எப்படி இருந்துச்சு ஃபேனு?
ஃபேன் சூப்பராக ஓடுது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணிட்டு எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பிவிடுங்க கைஸ். நல்லா இருந்துச்சுன்னா
கமெண்டில் சொல்லுங்கள்.
thank you guys, bye.
ஃபேனை சுத்த வச்சு காட்டுங்க.
ஃபேன் சுத்தாயிட்டா ஃபஸ்ட்டு.
Okay guys, உங்கள் வீட்டில் எந்த பழைய டப்பா இருந்தாலும் கைஸ், இந்த மாதிரி டப்பா இருந்தாலும் பரவாயில்ல கைஸ். இங்கனக்குள்ள ஒரு ஓட்டை போட்டுருங்க கைஸ், கத்தி வச்சு. அப்புறம் எங்க இந்த இதை இங்கனக்குள்ள எப்படி கூட மாட்டிடலாம் கைஸ். அப்படி இல்லை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி டப்பா கிடைக்கல.
நெக்ஸ்ட் டைம் அடுத்த வீடியோவில் போட்டு காட்டுறீங்களா இந்த மாதிரி?
ஓகேம்மா. இங்கனக்குள்ள இந்த வயரை வந்து நான் ஜாயின் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
இது என்னது?
இது வந்து ஐஸ்கிரீம் டப்பா, 50 ருபீஸ் ஐஸ். பால் ஐஸ்ன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஆரோக்கியா தருவாங்க.
அதில் இருக்கிற ஐஸை சாப்பிட்டு டப்பாவை யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாம், வெயில் காலத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடாம இருக்க முடியாதுல்ல.
இது எப்படி அதில் ஃபேனை கனெக்ட் பண்ணி ஃபேஸ் கிட்ட வச்சுக்கலாமா? பண்ணி காட்டுங்க டக்குன்னு.
ஆமாம் ஆமாம், பவர் பேங்க்ல இது பவர் இல்லையே. பேட்டரி வச்சு பண்ணி காட்டுவேன். கொடுங்க. அது இருக்கா?
முதல்ல மோட்டரை பிடிச்சிக்கோங்க.
ஐயோ, கட்டு வாங்கிக்கிறேன்.
உனக்கு எப்போ பண்ணி காமிச்சா காற்று
இங்கே காட்டுங்க, அப்படியே காட்டுங்க அதை. அந்த பவர், அந்த பேட்டரியையும் இதையும் ஃபேனையும் காட்டுங்க டக்குன்னு. அவ்வளோதான், இவ்வளோ ஈஸி.
அது ஆனா இத கல்
இப்போ வந்து
இது ரெண்டையும் வச்சு ஈஸியாக ஃபேன் ரெடி ஆயிடுச்சு. காட்டுங்க தூக்கி ஒரு தடவை.
இருங்க, இந்த இப்போ இதை மாட்டுவோம். எங்க மூடிட்டாங்கண்ணா.
இவ
இந்த மாதிரி இதுக்குள்ள ஒரு ஹோல்ஸ் போட்டு இதுக்குள்ள இந்த மோட்டரை ஃபிட் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து இதை மாட்டி விட்டுருங்க. கொடுங்க.
முதல்ல இதை கலசு.
இதை கழட்ட கூட தேவையில்ல. இப்படி போட்டு இதுக்குள்ள வச்சிடலாம். வச்சுட்டு இந்த பவர் பேங்க் வந்து சுவிட்ச் இருந்துச்சுன்னா சுவிட்சு கூட போட்டுக்கலாம் கைஸ். சுவிட்சு வந்து எப்படி போடணும்னா, எங்கள் வீட்டில் சுவிட்ச் இல்லை, இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துல எங்கே வேணால் கட் பண்ணிடணும். இப்படி கட் பண்ணிட்டு சுவிட்சை இங்கே ரெண்டு சைடு ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதுக்கடுத்து இந்த டப்பாக்குள்ளே வந்து இப்படி போட்டுட்டு
அவ்வளோதான். வாவ், சூப்பராக இருக்கே.
அவ்வளோதான் கைஸ், ஐஸ்கிரீம் ஃபேன்.
பக்கத்தில் வச்சு காட்டுங்க, உங்களுக்கு நல்லா வேர்த்திருக்கு. நல்லா இங்கே காட்டுங்க. இந்த ஃபேனை நீங்கள் வெறும் 2 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம்.
ஆமாங்க.
காட்டுங்க, வீடியோ கிட்ட காட்டுங்க. ஃபேன் சுற்றுற மாதிரி காட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்டில் கேளுங்க.
ம் ஆமாம்.
உங்களுக்காக செஞ்சு கொடுத்த மாதவனுக்கு பாருங்கள்.
ஹாய்.
நெக்ஸ்ட் டைம் வேற ஒரு இதோட வந்து
நெக்ஸ்ட் டைம் வேற ஏதோட கொண்டு வரேன். சஸ்வின், இதை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்லுங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா சத்தி?
இது சூப்பரா இருக்கு, நல்லா காற்று வருது. இது மாதிரி நீங்களே ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அண்ட் காற்று வரும்போது கையை ஊற விட்டுறாதீங்க கையை.
இந்த மாதிரி ஆயிரும் கைஸ். எனக்குள்ள பாருங்க கைஸ், கீழே போட்டுருது கைஸ்.
ஓகே, நீங்கள் ஃபேனோட காட்டுங்க. பாய் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வேற ஏதாவது.
பாய் பாய்.
ஏதாச்சும் நீங்க போட்டிருக்கீங்கன்னா சொல்லுங்க.
ஒன்றும் போடலை, ஹார்ட்டு தான் போட்டிருக்காங்க. காவ்யா காவ்யா life style.
யார் போட்டு? வேற யாராச்சும் போட்டிருக்காங்களா?
நீங்கள் அங்கே காமிச்சிட்டு பாய் சொல்லுங்க.
Bye bye guys.
Next.
Next time இந்த மாதிரி வேற ஏதாச்சும் போனா டெம்ப்ளேனை தேய்க்க விடுங்க கைஸ். பாய்.
Bye bye.